என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதிமந்திராலய வாசனே. கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே.
1970ன்னு நினைக்கிறேன். 1970ல் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு விடிய கார்த்தால 4 மணிக்கு ஒரு சொப்பனம். அந்த சொப்பனம் எப்படின்னாக்க, நம்ம ராகவேந்திர மடம் ஸ்ரீரங்கத்தில் ப்ரீவியஸாக இருந்தது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு வெறும் காம்பவுண்டு இருக்கும், ஒன்று இருக்கும், எங்கே பார்த்தாலும் சரியா இல்லையா? அது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செடி கொடி இருக்கும், எல்லாம் இருக்கும். ராகவேந்திரர் பிருந்தாவனம் இருக்கிற இடம் மாத்திரம்தான் ஒரு ஷெட்டு போட்டு கவர் ஆகிருக்கும். பாக்கி 3-4 பிருந்தாவனங்கள் வந்து ஓப்பனாக இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி அந்த பிருந்தாவனம் இருக்கு. அந்த அந்த சொல்லிட்டேன், அந்த பிருந்தாவனத்தில் ராகவேந்திர சாமி பிருந்தாவனத்தில் இருந்து ஒரு சாமியார் வெளியே வர்றார். வெளியே வந்தவர்னா இடுப்புக்கு மேலே இந்த பிருந்தாவனம் இருக்குது பார்த்தீங்களா, இடுப்புக்கு மேலே பிருந்தாவனத்துலேருந்து எப்படி பார்க்குறாரு. மூஞ்சி அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்மைலிங் ஃபேஸு, அழகான மூஞ்சி, நல்ல இது. சிரிச்சுட்டே என்னை பார்க்குறாரு. பார்த்து கையால் இப்படி இப்படி கூப்பிட்றாரு, வா வான்னு கூப்பிட்றாரு. என்ன முடிஞ்ச சோபனம் போயிடுறது. நான் அதை வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், விட்டுருங்க. அடுத்தாப்புல என்னன்னா, அடுத்த வியாழக்கிழமை இதே மாதிரி ஒரு சொப்பனம், சேம் சொப்பனம், டிஃப்ரெண்ட்டே இல்லை. அப்போ எங்கள் மதர் இருந்தாங்க. எங்கள் மதரை கேட்டாங்கன்னா, அது மாதிரி சொப்பனம் வருது, சன்னியாசி சொப்பனத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களேன்னு. எங்கள் மதர் சொன்னாங்க, நீ பெரியவாளை காஞ்சி பெரியவாளை நினச்சின்னு இருப்பா, அதான் இருக்குன்னாங்க. பட் எனக்கு சமாதானம் இல்லை, பேசாமல் வந்துட்டேன். சரி இருக்கட்டும்னு விட்டேன். அப்போ நான் வந்து தஞ்சாவூருக்கு போயின்னு இருந்தேன், எலக்ட்ரிசிட்டி தஞ்சாவூருக்கு போயிட்டு இருந்தேன். வியாழக்கிழமை போய் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால வீட்டில் எல்லாம் கார்த்தால எழுந்து குளித்து யூஸ்வல் பூஜை எல்லாம் பண்ணிவிட்டு தலைவாரிண்டு காபி சாப்பிட போகிறேன். எங்கள் ஃப்ரெண்டு ஒரு பிரின்ஸிபால் கிருஷ்ணமூர்த்தின்னு, ப்ரொஃபஸர் கிருஷ்ணமூர்த்தின்னு, அவரை பற்றி ஒரு மிரக்கல் கூட இருக்குது அதில். அவர் என்ன பண்ணார், எங்கள் வீட்டுக்கு வந்தார். வந்த உடனே வெங்கடாமன் இருக்கீங்களா என்ன, நல்லபடியாக நீங்கள் இருக்கீங்களா வாங்க என்னென்ன, நான் ராகவேந்திர சுவாமி மடத்துக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகத்துக்கு கொடுத்துருக்கேன், உங்களை ஆக்ஷன் போகணுன்னு வந்திருக்கேன் வாங்கன்னார். உடனே அவரை காப்பி சாப்பிட சொல்லிட்டு 2 பேரும் போனோம்.
இவங்க வீட்டில் வரல. அப்போ எங்கள் மதர் இருந்தாங்க, எங்கள் வீட்டில் இருந்தாங்க. நான் போய் இறங்கினேன் பாருங்கள், காரை விட்டு இறங்கி அப்படி நிமிர்ந்து பார்த்தேன், அப்படியே ஸ்டண்டு. சொப்பனத்தில் எனக்கு எப்படி பில்டிங் கில்டிங் எல்லாம் இருந்ததோ அதே மாதிரி இருந்தது. அப்புறம் உள்ளே அப்படியே போய் பார்த்தா எல்லாம் அப்படியே சொப்பனத்தில் எப்படி எப்படி எல்லாம் இருந்தது. Except the Swamiji everything was there. அப்படியே ஃபுல்லாக அப்படியே இருந்தது. என்னடா அது இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, யார் என்னன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்த உடனே அங்கே இருந்த ஒரு ஆச்சாரம் இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன சார் இந்த மாதிரி இருக்குது, எனக்கு சொப்பனம் ஆச்சு, ஒரு சாமி வந்தார், சாமி யார் தெரிலன்னார். உடனே ஒரு ஃபோட்டோ காட்டார், இவரா? ஆமான்னார். இவர் தான் ராகவேந்திர சாமி, mantralayam த்தில் இருக்கார். 2 வாரமாக உங்களை கூப்பிட்றதுக்கு காரணம் உங்களுக்கு அவர் அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, அதனால் உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ வாங்கினார். அன்றைக்கி ராகவேந்திர சாமி எனக்கு பிடிச்சது, எனக்கு அவருக்கும் உள்ள லிங்க்கு அது அப்படியே பிடிச்சது. பிடிச்ச உடனே அதுலேருந்து வர ஆரம்பிச்சது. அப்புறம் வந்து ஏன்னா நான் வந்து தஞ்சாவூர் போயிட்டு வந்ததுனால ஹாலிடேஸில் தான் எனக்கு போக முடியும், மடத்துக்கு போக முடியும். காரத்தால் 6 மணி எக்ஸாக்ட்லி 6 o'clock நீங்கள் இருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி பாதத்தினுடைய இது பண்ணி பாத புரோஷனம் பண்ணி அந்த பாத ஜலம் கொடுப்பாங்க. இந்த 6 மணிக்கு மேலே போனீங்கன்னா கிடைக்காது உங்களுக்கு, அது கிடைக்காது, ரொம்ப ரொம்ப அபூர்வம், யாருக்குமே கிடைக்காது. இந்த மாதிரி இருந்தது. இது ஃபஸ்ட்டு ஆரம்பம். இந்த வீட்டில் ஒரு மிரக்கல் 1985, அதாவது நான் எனக்கு எல்லா கம்பெனியில் வசதி எல்லா வசதிகளும் இருந்தாலும் என்னால் mantralayam போக முடியல. ராகவேந்திர சாமி நீ வர முடியாது mantralayam த்துக்கு, இப்போது உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் நீ வரணும்னு சொல்லிட்டாரு. உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் வரேன். எங்கள் டாக்டருக்கு வந்து 85 கல்யாணம் பண்ணவாமா, 1985 27th January marriage பண்ணோம். பண்ண உடனே ஜனவரியில் பிப்ரவரி மாதம், பிப்ரவரி எண்டு mantralayam ஃபஸ்ட்டு விசிட்டு mantralayam போனோம். mantralayam ஒரு கார் கம்பெனியில் இதில் எடுத்துகிட்டு போகலாம், கார் எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு டீ போர்டு கார் எடுத்துகிட்டு நேராக போய் mantralayam போனோம். போகும்போது பெங்களூர் போனோம். பெங்களூரில் பெங்களூர் அவங்க சிஸ்டர்லாம் இருந்தாங்க, என்னோடய சிஸ்டரில் அவங்க சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க வந்து டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் இன்ஜினியராக இருந்தாங்க. அவங்க ஃபாதர்லாம் டிஏ டெலிஃபோன்ஸாக இருந்தார். அவரை எங்களோட கோபிரதர் வந்து விஜயா பேங்க்கில் இருந்தார். நான் ரொம்ப நல்லா வெரி ஃபைன் ஜென்டில்மேன். ஸோ அங்கே போய் அவர் வீட்டில் போய் செவ்வாய்க்கிழமை நைட்டு போனோம். நான், இவங்க, என் பையன், டாக்டர் தான் மேரேஜ் ஆகி போயிட்டாங்க. 3 பேர் அங்கே போனோம். அங்கே போய் நாங்கள் சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, புதன்கிழமை கிளம்பி போகலாம், புதன்கிழமை எப்படியும் மத்தியானத்துக்கு காலைல போயிடுவோம், வியாழக்கிழமை சாமி தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி வந்துடலாம் ஃபஸ்ட்டு விசிட்டு அப்படின்னு. That is the plan. அங்கே எங்கள் பிரதர், எங்கள் சிஸ்டர்லாவும் அவர் ஹஸ்பண்டும் வரேன்னாங்க. அப்போ இன்னொரு ஆளும் வரேன்ட்டார். இன்னொரு சிஸ்டர்லாம் வந்து அவங்க நானும் வருவேன், எங்கள் ஹஸ்பண்டு இதுக்கு போயிருக்காங்க, சபரிமலை போயிருக்காங்க, அதனால நானும் வந்தால் என்னை அழைச்சிட்டு போகணும் அப்படின்ட்டாங்க. டிரைவர் சொன்னார், 6 பேர் போனாக்க நாளைக்கு இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் ப்ராப்ளமாக இருக்குது. நாங்கள் போகிற போது கிட்டத்தட்ட பிப்ரவரி எண்டு, இந்த பிப்ரவரி எண்டில் குவார்ட்டர்லாம் செக் பண்ணுவான், கார் குவார்ட்டர்லாம் செக் பண்ணுவான். பிடிச்சான்னு வச்சுக்கோங்க 2500 ரூபா பணம் கட்டணும்னா நீங்கள் கட்டுறதுக்கு ரெடியாக இருங்கன்றான் என்கிட்ட. இந்த பாரு இது பாரு சொல்லிட்டான். நான் நமக்கு தான் ஒன்றுமே கிடையாது. சரி என்ன வேணா சொன்னேன், எல்லாம் கவலைப்படாமல் தூங்கு, காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பார்த்தா அங்கே மிருத்திகையில் ராகவேந்திர சாமி பொம்மை ஒன்று இருந்தது அவங்க பூஜை ரூமில். உடனே எல்லாம் எங்கள் பூஜையெல்லாம் முடிச்சா அவங்க சாலிகிராமத்தெல்லாம் பூஜை பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு ராகவேந்திரான்னு ஒரு ரூபாயை வச்சேன். நாங்கள் 6 பேர் போகிறோம், போயிட்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கறது உன் பொறுப்பு விட்டுட்டு கிளம்பிட்டோம். போனால் எல்லாம் போனால் அங்கே தங்கி போனோம், சாப்பிடாம போனோம், ஒரு ட்ரபிளுமே இல்லை. அதோ நீ என்ட்ரு பண்ணுறோம், அதோ ஒரு என்ட்ரு பண்ணி ஒரு சார்ஜென்ட், போலீஸ் இல்லை, ஒரு சார்ஜென்ட் காரை நிறுத்திட்டான். என்னடா அது சார்ஜென்ட் காரை நிறுத்திட்டானே இப்படி திரும்பி பார்த்தா ஆர்டிஓ ஆஃபீஸ் அதோ நின்று இருக்கு. ஆர்டிஓ ஆஃபீஸ் அதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. உடனே இந்த சார்ஜென்ட் அவங்ககிட்ட ஏதோ பேசினான். அந்த முருகன் டிரைவர் ரொம்ப பக்தி, முருகன் பக்தி உள்ளவர் அவர். அவருக்கு சரியாக சொல்ல தெரில, உடனே பேச முடியல, உடனே வாங்க அப்படின்ட்டான். உடனே எங்கள் சிஸ்டர்லாவும் பிரதர்லாவும் நல்லா கன்னடம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. அதனால் அவங்கள நீங்கள் 2 பேரும் போங்க, கன்னடமெல்லாம் பேசுவாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் பெரியவராக இருக்க நீங்களும் வாங்க அப்படின்னாங்க. நாங்கள் 3 பேரும் காரங்க அவனோட உள்ளே போனோம். போன உடனே இந்த RTO office young chap sir, 25 26 years தான் இருக்கும். உட்கார சீட்டெல்லாம் கொடுத்து வச்சு ரொம்ப கைண்டாக எல்லாம் பேசிகிட்டே வந்தான். அவன் எங்கள் சிஸ்டர்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் சொல்லிட்டே வந்தாங்க, கன்னடத்துலேயே சொல்லிட்டு வந்தாங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. கடைசியில் கேட்கக்கூடாத ஒரு கேள்வியை கேட்டான், எத்தனை பேர் you are ட்ராவலிங்னு கேட்டான். எத்தனை பேர் இது நீங்கள் போகிறீங்கன்னு கேட்டால் அவன் தடுமாறிட்டாங்க. உடனே I will find அவுட்னு ஏந்துட்டான். அது வரைக்கும் நான் தான் பேசுகிறேன், ஏந்துட்டு வந்துட்டான். உடனே நான் ஏந்து I இது சீனியர் ஆஃபீஸர் இன் BHEL Trichy அப்படின்னு இன்ஸ்டால் பண்ணிட்டு you are going for mantralayamனு இங்கிலீஷில் பட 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 படன்னு அவன்கிட்ட பேசிட்டே வந்து என் கூட பேசிட்டே வந்தான். வந்து வாசலில் வந்து நின்னான். I will கவுண்டர்னு முதல்ல அவன் கிளம்பி வந்தான். அப்படியே நின்று பேசிகிட்டே இருந்தான். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் போய் காரில் உட்காந்துட்டான். ரொம்ப நாள் என்கிட்ட பேசிட்டு கடைசியில் சொன்னான், இப்போது தமிழ்நாடுக்கும் ஆந்திராவுக்கும் நிறையா ப்ராப்ளம் இருக்குது. This is my official visiting card. If you got any problem you contact this number, bon வாயேஜ்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டான். அங்கே நேராக போனோம், mantralayam போனோம். mantralayamத்தில் போய் வந்து கர்நாடகா கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டு அங்கே போய் எனக்கு சாமியை பார்த்துட்டு குளித்து சாமியை பார்த்துட்டு தான் சாப்பிட்ணுன்னு எண்ணம். கையில் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போயிருந்தேன் கொஞ்சம். உடனே போனோம், குளித்து எல்லாம் பண்ணோம். நாங்கள் போகிறச்சே மணி 2 ஆயிடுத்து. குளித்து கிளிச்சு எல்லாம் பண்ணிட்டு போட்டுக்கல எல்லாம் கதவெல்லாம் சாத்திட்டோம், எல்லாம் பூட்டிட்டாங்க. மணி 3 போய் பார்த்தா கதவு பூட்டியாச்சு.
நான் 15 வருஷமாக என்னால் mantralayam போக முடியல. சாமி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, கல்யாணம் பண்ணிட்டு தான் ஆகணும். ஒரே தாபம் எனக்கு, ஐயோ ராகவேந்திரா இருக்க கூட்டிகிட்டே அப்படின்னு கேட்டேன். இப்போ ராகவேந்திரா சொல்கிறார், நான் தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறேன், ஏன்டா இங்கே வந்தேன்னு கேட்குறாரு. ஆக்சுவல் வேர்ட், நான் தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல உனக்கு, நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்குறாரு. அவ்வளோதான், அப்படியே விழுந்து கதற கதறன்னு பதறிட்டேன். எல்லாரும் அசந்து போய் என்னன்னா, அப்போ பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு ஆச்சாரம் ராகவேந்திர சாமி. அப்புறம் தான் ராகவேந்திர சாமி எப்படி யங் ஏஜில் இருந்தாரோ அந்த மாதிரி கொடி வச்சுட்டு வந்து வந்தேன். என்ன சாமி தரிசனமா, வா வா அப்படின்னார். கதவை திறந்தார், உள்ளே கூட்டின்னு போனார். பிருந்தாவனத்துக்கு முன்னாடி கம்பி இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 4 இது போட்டிருக்கோம். அப்போல்லாம் அது அதுக்கு உள்ளே விட மாட்டாங்க. அதை கொண்டு போய் எங்களை நிறுத்தினார். அவர் போனார், மங்களாரத்தி எடுத்தார். என்ன எங்களையும் மங்களாரத்தி எடுக்க சொன்னார். எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் இது கொடுத்து கல்கண்டு மந்திராட்சதை பிரசாதம் கொடுத்தார். கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். வந்துட்டு அப்புறம் போய் சாப்பிட்டோம். பிரசாதம் சாப்பிட்டு கல்கண்டு பிரசாதம் கிடச்சி கொடுத்து சாப்பிட்டுவிட்டு கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு சாயந்தரம் 7 மணிக்கு மறுபடியும் குளிச்சுவிட்டு ராகவேந்திர சாமியை பிரதர்சனம் பண்ணிகிட்டு இருக்கோம். பண்ணிகிட்டே இருக்கோம். எனக்கு என்னென்னா ராகவேந்திர சாமி பக்கத்தில் போய் இருக்கணும். இந்த கம்பிகள்லாம் இருக்குது பாருங்கள், கம்பிகள்லாம் உள்ளே போய் ரொம்ப பக்கத்தில் இதான் ராகவேந்திர சாமின்னு இந்த 4 சதுரடிக்கு அவங்க இது போட்டிருப்பாங்க. எப்போதும் க்ளோஸர், யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே அந்த இடத்துல நின்றுண்டு ராகவேந்திர சாமியை பார்க்கணும், தரிசனம் பண்ணி எல்லாம் பண்ணணும். எனக்கு ஆசை. ஒத்துரையும் தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது, எனக்கு லாங்குவேஜும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஆளும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நான் ராகவேந்திர சாமி மடத்தில் எத்தனையோ வருஷம் ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு வந்தால் கூட எனக்கு அதெல்லாம் தெரியாது. யாரை கான்டாக்ட் பண்ணணும் என்னன்னு தெரியாது. ஆனால் சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து சாமியை வேண்டிட்டு பிரதர்சனம் பண்ணிட்டுருக்கேன். பண்ணிட்டு ஒரு வயசான பெரியவர், more than 80 years old, அவர் வந்து என்னை கூப்பிட்றாரு. நான் கவனிக்கலை. அப்புறம் எங்கள் சிஸ்டர்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வயசான பெரியவர் கூப்பிட்றாரு அப்படின்னு நான் பார்த்தேன். எங்கள் இவர் சம்பிரதாயம் பட்டா விபூதி பட்டையை போட்டுட்டு இந்த பஞ்சகச்சம் மெல்லிசான ஆள், ரொம்ப ஏஜ் நான் கூப்பிட்டாரு. அப்படின்னு போய் நமஸ்காரம் பண்ணேன். பண்ணோடனே சாமி தரிசனம் பண்ணியான்னு கேட்டார். காத்தால இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு சாமி பக்கத்தில் போய் தரிசனம் பண்ணணும். அப்படியா, என் கூட வான்னார். போனோம். ஒரு விக்கெட் கேட் இருந்தது பின்னாடி. அதை திறந்தோடனே நேராக பிருந்தாவனத்துக்குள்ளே போனார், கூட்டின்னு போனார். 5 பேரையும் நிறுத்தி வச்சார். இவர் போனவொடனேயுமே அங்கே உட்காந்து பூஜை பண்ண அந்த ஆச்சார் ஒருத்தர் பூஜை பண்ணுவார் இல்லையா ராகவேந்திர சாமிக்கு, அவர் உட்காந்துருந்தவர் ஏந்திருந்து எடுத்து வந்து கொடுத்து அவர் மங்களாரத்தி எல்லாம் காட்டி எல்லாம் பண்ணி கொடுத்து எங்கள்கிட்டையும் கொடுத்து எல்லாத்தையும் எடுக்க சொல்லி கொடுத்துட்டு எங்களுக்கு பிரசாதம், தேங்காய் முடி பிரசாதம் அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டார். ரொம்ப சந்தோஷத்தோடு வெளியில் வந்தோம். என்ன பண்ணி சொன்னார், காத்தால 7 மணிக்கு இங்கே வந்து நில்லுன்னார். சொல்லிட்டு போயிட்டார். யார் என்னன்னு தெரியாத சொல்லிட்டு போயிட்டார்.
சரின்னு சொல்லிட்டு கரெக்டாக காத்தால 7 மணிக்கு கரெக்டாக வந்து நின்னோம். அவர் வந்த உடனே வாங்கன்னு உள்ளே கூட்டின்னு போனார். கூட்டின்னு போய் எங்களை நிறுத்தி வச்சார். சார், இது வந்து mantralayam த்தில் இருக்கிறதுக்கு யாருக்குமே கிடைச்சிருக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஆனால் ராகவேந்திர சாமி அப்பேற்பட்ட ஒரு கருணை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் யார் பேரையும் தெரியாது. இதுதான் பிருந்தாவனம். இந்த இடத்துல வந்து கம்பி போட்டிருப்பாங்க, 4 கம்பி போட்டிருப்பாங்க. நாங்கள் தெற்கு பக்கம் நிற்கிறோம். பிருந்தாவனத்துக்கு தெற்கு பக்கத்தில் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். வரிசையாக நாங்கள் 5 பேர் நின்றுட்டுருக்கோம். உடனே என்ன சொல்கிறாரு, sangalpam பண்ணி எங்களுக்கு அபிஷேகம் இது பண்ணுறாங்க, பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. எங்கள் கிட்ட நின்றுட்டு இருந்த அந்த பெரியவர் நேராக அங்கே போனார். கோமுகத்துலேருந்து பால் வருது, அந்த கையில் பிடிச்சின்னு எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. மறுபடியும் போய் எங்கள் ஒய்ஃபுக்கு கொடுத்தாரு. அந்த மாதிரி 5 பேருக்கும் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அதே மாதிரி பஞ்சாமிரத அபிஷேகம் டைரெக்டாக கோமுகத்தில் இந்த பாத்திரங்கத்திரம் எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக இந்த கோமுகத்தில் அது வடக்கு சைடில் இருக்கும், அந்த வடக்கு சைடு கொடுத்தாரு. வந்து வாங்கி கொடுத்தாரு. ஆடி போயிட்டேன், சுவாமி என்ன இவ்வளோ அனுகிரகம் பண்ணுறாருன்னு. உடனே எல்லாம் முடிஞ்சவொடனே மறுபடியும் மங்களஹாரத்தி எடுத்து எல்லாம் பண்ணி தேங்காய் முடி பிரசாதம் எல்லாத்தையும் கொடுத்து எங்களை கொடுத்து அனுப்பிச்சார். அவர்கிட்ட இது பண்ணிவிட்டு வந்து வெளியில் வந்தோம். 12 மணிக்கு இதுதான் என்னோடய குவார்ட்டர்ஸு, 12 மணிக்கு இங்கே வாங்கன்ட்டு போயிட்டார் அவர். நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமியை பிரதட்சணம்லாம் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக 12 மணிக்கு வந்தோம். அவர் வேறு ஒருத்தரோட பேசிகிட்டு இருந்தார். கொஞ்சம் இருங்க நேரம் பிடிச்சிட்டு உள்ளுக்குள்ளே கூட்டின்னு போனார். கூட்டின்னு போனால் என் ஒய்ஃபை கூப்பிட்டாரு. என்ன இன்றைக்கி நீதாம்மா சாப்பாடு போடுறேன்னாரு. இன்றைக்கி தான் சாப்பாடு போடுறேன், நாங்களே mantralaya ராகவேந்திர சாமி பிரசாதம் சாப்பிட வந்திருக்கோம், நீதாம்மா சாப்பாடு போடுறேன். நாங்கள் என்ன நான் சொன்னேன், நாங்கள் இப்போ வந்திருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் ஊர் பேர் தெரியாது, யாரையுமே தெரியாது, கன்னடா லாங்குவேஜ் தெரியாது, நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க, நல்லா பேசுகிறீங்க, அதனால் சொன்னேன். ஓ மறந்து போயிட்டேனா, மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு பக்கத்தில் ரூமு கதவை திறந்தார். 5 அடுக்கு கேரியரில் ராகவேந்திர சாமி வியாழக்கிழமை பிரசாதம். என்ன அதில் எழுதோடனே அங்கே இலையை எடுத்து என் ஒய்ஃபை கூப்பிட்டு, நீ இன்றைக்கி சாப்பாடு போடுறமா போடுவாங்க. எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாடு போட்டாங்க. அதில் என்ன விசேஷம்னா, ராகவேந்திர சாமிக்கு பிடித்த, எங்கள் ராகவேந்திர சாமி கதை படிச்சிருப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா கொழக்கட்டைக்குன்னு ஒரு 3 பேர் வருவாங்க, ஞாபகம் இருக்கா? என்ன அந்த கொழக்கட்டை ஒவ்வொரு தட்டுலேயும் மேல் தட்டில் கொழக்கட்டை, அந்த கருத கடவுன்னு சொல்லுவாங்க அது. இந்த கருத கடவு கொழக்கட்டை இந்த மேல் தட்டு எல்லாத்துலேயும் வரிசையாக எல்லா தட்டுலேயும் இருந்தது. போட்டாங்க. அற்புதமான சாப்பாடு. ராகவேந்திர சாமி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிருந்தாவனத்துக்கு போயிருக்கோம். எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம், இன்னும் என்னால் அதை மறக்கவே லைஃப்பில். mantralayam த்தில் இருக்கிறப்ப யாருக்குமே கிடைக்கக்கூடாத இல்லாத பாக்கியம் அது. யாருக்குமே அந்த மாதிரி கோமுகத்துலேருந்து குடிச்சு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் கொடுக்கணும்னு சொன்னான்னா அவரோட ஸ்டேட்டஸ் என்ன இருக்கணும், என்ன அவர் ராகவேந்திர சாமிக்கு அவரோட அனுகிரகம் அவருக்கு எவ்வளவு இருக்கணும், இல்லை எனக்கு தான் ராகவேந்திர சாமிக்கு அனுகிரகம் எப்படி இருக்கணும்.
நம்ம கொடுத்து வச்ச ஒரு அனுகிரகம். ஆனால் ஜபம் பண்ணுவேன் நிறைய, ராகவேந்திர சாமி ஜபம் சுற்றுறது, பிரதர்சனம் பண்ணுறது ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீரங்கம் தான் நமக்கு சொல்லியிருக்காரு. அதனால் எல்லாம் பண்ணி வெளியில் வந்தோம். வெளியில் வந்த உடனே அவர்கிட்ட ரொம்ப thanks எல்லாம் பண்ணிவிட்டு, நீங்கள் இது மாதிரி பைசா வாங்க மாட்டேன்ட்டார், ஒன்றும் பண்ண மாட்டேன்ட்டார், பழமெல்லாம் வாங்கிட்டு பண்ண மாட்டேன்ட்டார், எல்லாத்தையும் பிச்சு பிச்சு எங்களுக்கு மந்திரம் சொல்லி சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. அப்புறம் கேட்டேன் நான் அவரை, அது மாதிரி நீங்கள் யார் சார், நீங்கள் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களே, யாரும் முன்ன பின்ன தெரியாதுன்னு சிரிச்சுட்டே சொன்னார். நான் வந்து சென்னை சான்செட் காலேஜ் பிரின்ஸிபாலாக இருந்து ரிட்டையர்டு, சான்செட் காலேஜ் பிரின்ஸிபாலாக இருந்தால் ரிட்டையர்டு. இப்போ இருக்கிற சாமிஜியும் நானும் ஒன்றா படித்தவங்க, கிளாஸ்மேட்டு. ஆர் வெங்கட்ராமன் பிரசிடெண்ட் வந்து 3 ஸ்பானிஷ் பீப்புளுக்கு வந்து வேதம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கான். mantralayam த்தில் வச்சு சாமிஜிகிட்ட பேசி இதை வச்சுருக்காரு. அதனால் நீ போ பாலுன்னு சொல்லி பாலு அவர் அந்த mantralaya சாமிஜி இவரை வர சொல்லி, நீ தான் அதுக்கு ஃபிட்டஸ்ட் மேனு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி ஆர் வெங்கட்ராமன் சொன்னதுனால வந்து சொல்லி கொடுத்துருந்துருக்கேன். அப்படின்னு இந்த இவங்க தான் 3 பேர் ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு ரொம்ப thank பண்ணி வந்துட்டோம். That is the first instant of Raghavendra Swami.